Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக சைட் எஃபெக்ட் வராது. அதே சமயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹேடை தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெந்தயமும் கருஞ்சீரகத்தை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். அதே சமயத்தில் ஹென்னா பவுடர், நெல்லிக்காய் பவுடர் இதையும் வச்சு செஞ்சுருக்கோம். அதனால் நல்லாவே உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய ஹேருக்கு வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் வரவே வராது. தைரியமாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக போடலாங்க. இந்த ஹேர் டை வந்து எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம், ஒரு ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் வந்துட்டு இது ரெண்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கரகரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவை கிடையாது. இது கூடவே வந்து 2 ஸ்பூன் வந்து டீ பவுட்ரும் சேர்த்துருக்கோம். இவ்வளோதாங்க. இதை வந்து லைட்டாக வந்து நீங்கள் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் கொதித்து வரட்டும். அந்த சமயத்தில் வந்துட்டு நம்ம கரகரப்பாக அரைச்சி வச்ச அந்த பவுடரை வந்து நம்ம இதில் போட்டு நல்லா ஆட் பண்ணிக்குவோம். இது நல்லா கொதித்து வரணும். கொதித்து வரும்போது உங்களுக்கு அந்த தண்ணியில் வந்து நம்ம எடுத்து வச்ச இந்த பவுடரையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து வரட்டும். ஏன்னா நல்லா கொதித்து வந்து ஹாஃப் டம்ளராக வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம எடுத்து வச்ச அந்த பவுடர் வந்து ஃபுல்லாகவே தண்ணியில் சார்ந்து உங்களுக்கு ஒரு லிக்விடு நல்ல பதமாக கிடைக்கும். அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து வெந்தயமும் கருஞ்சீரகமும் உங்களுக்கு வந்து நல்லாவே முடிக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து கருஞ்சீரகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முடி, அதாவது சில பேர்த்துக்கு வந்து தலையில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்து கண்ணுக்கு தெரியாத கொப்பளங்கள் இருக்கும். அதே சமயத்தில் வந்து முடி வந்து அங்கங்கே அப்படியே வந்து ஹேர் ஃபால் வந்து ஆகும். அவங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் நல்லாவே யூஸாக இருக்கும். டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து முடி வந்து ரொம்பவே கொட்டும். அதுக்காக தான் வெந்தயம் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ வந்து டீ பவுட்ரு பார்த்திங்கன்னா நல்லா கலரிங் கொடுக்கும். ஸோ அதுக்காக மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இது பாருங்கள், நல்லா கொதித்து வரும்போது ஒரு நுரை வந்து தழும்பி அப்படியே மேலே வருது. இப்போ வந்து நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. ஹாஃப் டம்ளர் ஆயிடுச்சு. நீங்கள் நல்லாவே வந்து ஒரு இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு ஜல்லடை நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுங்கள். ஹேர் டை செய்யணும் அப்படின்னாவே தனி பாத்திரங்கள் வந்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து வடிகட்டிக்குவோம். நல்லா பாருங்கள், சூடாக அப்படி இருக்குது. இது வந்து இதை வந்து வச்சு தான் நம்ம அந்த ஹேர் டை வந்து பண்ணணும். நல்லா பாருங்கள் திக்னஸ் எப்படி கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து சும்மா இருக்கும்போது நீங்கள் சும்மாவே ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணால் கூட உங்களுக்கு நல்லா வந்து ஹேருக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸாக இருக்குங்க. இப்போ இது கூட வந்து நம்ம வந்து 2 பொருள் மட்டும் சேர்க்கணும். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. இரும்பு கடாய் தான் இதுக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. அதே சமயத்தில் ஒரு டீஸ்பூன் வந்துட்டு ஹென்னா பவுடர், அதாவது மருதாணி பவுடர் சேர்த்துக்கலாம். இது வந்து சும்மா அதாவது ஷார்ட் ஹேர் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு லாங் ஹேர்னால் 2லேருந்து 3 ஸ்பூன் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஆனால் ரெண்டுமே சம அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த லிக்விடை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஊற்றி கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. ஏன் ஹீட் பண்ணுறோன்னா, இப்போ சில பேர்த்துக்கு வந்து சேராது, தலைவலிக்கும், சில பேர்த்துக்கு சளி ப்ராப்ளம் இருக்கும். அவங்க மட்டும் ஹீட் பண்ணுங்க. மற்றவங்க இல்லை உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது, சைடு எஃபெக்ட் வராதுன்னா இதை ஹீட் பண்ண தேவையில்லை. அப்படியே அந்த பவுட்ரு கூட நம்ம எடுத்து வச்ச லிக்விடை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து கட்டியெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் மூடி போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி ஹீட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க வந்து ஏதாச்சும் வந்து சளி ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கவங்க மட்டும் ஹீட் பண்ணால் உங்களுக்கு ரொம்பவே போதும். இப்போ ஓரளவுக்கு சும்மா வந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டா போதும். இது நல்லா ஆன பின்னாடி பார்த்திங்கன்னா கெட்டியாக ஆகிடும். இப்போ பார்க்கும்போது தண்ணியாக இருக்கும். இப்போ இது நல்லா ஆன பின்னாடி நம்ம ஒரு கவர் பண்ணி வச்சுருவோம், ஒரு மூடி போட்டு. இப்போ வந்து நான் வந்து நைட்டு ஒரு 8:30 மணிக்கு வச்சுட்டு மறுநாள் 7 மணிக்கு தான் இதை நான் எடுத்து நல்லா உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. இது வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து கருகருன்னு இருக்கிறனால நீங்கள் இதில் வந்து எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. லெமன் இதில் வந்து லெமனோ ஆலோவேராவே வந்து உங்களுக்கு ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் டைரெக்டாகவே வந்து உங்களுடைய ஹேரில் வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். நல்லாவே உங்களுக்கு முடி வந்து கிரே ஹேர் முழுசுமே வந்து பிளாக்காக மாறிடும். ஆனால் ஹேரை மட்டும் கொஞ்சம் நல்லாவே க்ளீனாக வச்சுக்கோங்க. க்ளீனாக இல்லை அப்படின்னா ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை கிளாத்தோ வச்சு நல்லா உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு பின்ன வந்து ஆயில் இல்லாமல் பார்த்துட்டு இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு 1.5 ஹவர் மட்டும் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே ஹேர் வாஷ் பண்ணிக்கிட்டு நீங்கள் மறுநாள் தாராளமாக மைல்டு ஷாம்பில் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த கருப்பு வந்து போகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். இந்த மாதிரி வாரத்தில் 2 நாள் நீங்கள் போடும்போது உங்களுக்கு மாத கணக்கிலுமே நல்லாவே முடி கரு கருன்னு இருக்கும். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டவுன் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய ஃபேஸ்க்கு எந்த வித பாதிப்பும் வரவே வராது. நான் இதை எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.